இன்றைக்கி நம்ம சேனலில் பெண்கள் புத்திசாலியாக இருக்க ஒரு ட்ரிக் நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். நீங்கள் மாந்திரீகம், தாந்திரீகம், பரிகாரம் என்னன்னாலும் வச்சுக்கோங்க. நம்ம புத்திசாலியாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா, செவ்வாய்க்கிழமை ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை நீங்கள் கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் புதன்கிழமை அதை நல்லா மையாக அரைச்சிட்டு தலைக்கு தேய்ச்சிட்டு உடனே குளிச்சிருங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம வாரம் வாரம் செஞ்சுட்டு வந்தால் ஆன்மீகத்தில் பெண்களோட புத்தி கூர்மை அதிகரிக்கும், ஆளுமைத்தன்மை நன்றாக வரும், நம்மளால் எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி நமக்கு வரும் அப்படின்லாம் சொல்லப்படுறது. இது உங்களுக்கு காசோ பணமோ இல்லைங்க, ஒரு சின்ன வேலை தான். இதை வாரம் வாரம் நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா நமக்கு ரெண்டு பெனிஃபிட்ஸ். ஒன்று, நம்ம வந்து இன்டெலிஜென்ட்டாக மாறிடுவோம். ரெண்டாவது, நம்ம தலைமுடி அருமையாக வளர்ந்துரும். வெந்தயத்தை தலைக்கு போடுறதுனால நல்ல ஒரு ஷைனிங்கும் தலைமுடியோட வளர்ச்சியும் ரொம்ப அதிகமாக இருக்கும் நமக்கு. ஆக நமக்கு ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய். செஞ்சு பாருங்கள். அதற்கு பிறகு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள், எப்படி இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாய்.